Amman Arul TV நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். உங்கள் பாரம்பரிய அருள்வாக்கு ஜோதிடர் பாலசுப்ரமணியன் அடியனின் அன்பு வணக்கங்கள். என்றும் குருவழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். நம்ம தொடர்ச்சியா பார்க்கக்கூடிய ஒரு விஷயம் வந்து பாத்தீங்க அப்படின்னா மாத பலன். இந்த மாத பலன்ல இப்போ நம்ம பார்க்கக்கூடிய ஒரு விஷயம் வந்து பாத்தீங்க அப்படின்னா 12வது மாத பலன், டிசம்பர் மாத பலன். இந்த டிசம்பர் மாதத்துல இந்த கிரகங்களுடைய அமைப்பு எப்படி இருக்கு, இதனால எந்தெந்த கிரகங்கள் வந்து எங்கெங்க இருக்கு, 12 ராசிக்கும் என்ன பலன் அப்படிங்கிறத கொஞ்சம் நம்ம விரிவா பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த கிரகங்களுடைய அமைப்பு அப்படிங்கிறது சூரியன் சந்திரன் ரெண்டுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த மாதம் பிறக்கும் பொழுது விருச்சகத்துல இருக்கு. சுக்கிரன் வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுடைய இரண்டாம் இடமான, அதாவது வந்து பாத்தீங்க அப்படின்னா காலபுருஷ தத்துவப்படி 10வது இடமான 9வது இடமான தனுசுல இருக்கார். சனி பகவான் வந்து பாத்தீங்க அப்படின்னா கும்பராசியில இருக்காரு. ராகு பகவான் மீனத்துல இருக்காரு. குரு பகவான் வக்ரம் பெற்று ரிஷப ராசியில இருக்காரு. செவ்வாய் பகவான் நீசம் பெற்று கடகத்துல இருக்காரு. கேது பகவான் கன்னிராசியில இருக்காரு. இந்த ஒவ்வொரு கிரகமும் ஒவ்வொரு வகையான தனித்தன்மையை கொண்டது. இந்த மாத பலன்ல தொடர்ச்சியா வந்து நம்ம மாத பலன் பார்த்துக்கிட்டு வந்துகிட்டு இருக்கீங்க. இதனால வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த மாத பலனாகப்பட்டது என்ன பலன் அப்படிங்கிறத நம்ம தொடர்ச்சியா கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இந்த கிரகங்களுடைய அமைப்புல வந்து பாத்தீங்க அப்படின்னா தமிழ் மாதம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா பாதி, ஆங்கில மாதம் பாதி. அதாவது 1/12/2024 இது வந்து பாத்தீங்க அப்படின்னா தமிழ் மாதத்துக்கு கார்த்திகை மாதம் 16ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. இந்த ஒவ்வொரு கிரகத்துக்குமே இந்த பாதி பாதி பலன், அதாவது வந்து பாத்தீங்க அப்படின்னா மாதத்துல தமிழ் மாசம் 15 நாள், ஆங்கில மாதம் 15 நாள். அப்ப கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம தமிழ் மாத பலனும் வந்து போடும்போது வந்து பாத்தீங்க அப்படின்னா இதுவே ஈக்குவலா வந்துருது. இதுல என்னென்ன விஷயங்கள் இருக்கு, ஒவ்வொரு ராசிக்கும் தனித்தனி தன்மை, அதாவது வந்து பாத்தீங்க அப்படின்னா நீசம் பெற்றதுனால என்ன பலன், இந்த 2025 பிறக்க போகுது, இதனால என்ன பலன், இதுல யாராருக்கு இது வரைக்கும் 2024 முடிஞ்சு 2025 புது வருஷம் பிறக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு வந்துருச்சு. இந்த 2024ல யாராரு என்னென்ன பலனை அனுபவிச்சாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த நம்ம விரிவா பார்க்க போறோம். அன்பான தனுசு ராசி அன்பர்களே, இந்த தனுசு ராசி அப்படின்னாலே வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு ஆன்மீக சிந்தனை அவங்களுக்கு அதிகரிக்கக்கூடிய ஒரு ராசி. ஏன்னா அந்த ராசிநாதன் குரு பகவான். குரு அப்படின்னாலே வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு ஸ்தானம், இந்த குரு ஸ்தானம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு விஷயம் அது. இந்த குரு அப்படிங்கிறது ஆசிரியர்கள், குருமார்கள், கோயிலில் வேலை பார்க்கக்கூடிய குருமார்கள், நீதிபதிகள், இவங்க எல்லாமே ஒரு குரு ஸ்தானத்துல உள்ளவங்க. அப்ப அந்த தனுசு ராசி அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா தனுசு ராசியை பொறுத்தவரை அது வந்து ஆண் ராசி. ஆண் ராசியா இருந்தாலுமே தனுசு ராசிக்கும் மீன ராசிக்கும் உள்ள அதிபதி குரு பகவான் தான். ஆனா ரெண்டு ராசியுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா வெவ்வேறு குணங்களை கொண்டது. இது வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆண் ராசி. இந்த ஆணினுடைய தன்மை வந்து பாத்தீங்க அப்படின்னா அப்படியே பிரதிபலிக்கும். ஆணா இருந்தாலும் சரி, பெண்ணா இருந்தாலும் சரி, அவங்களுடைய சிந்தனைகள், செயல்பாடுகள், அடுத்தவர்களை அனுசரிக்கக்கூடிய ஒரு தன்மை, வழி நடத்தக்கூடிய ஒரு தன்மை, இது எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா பிரம்மாண்டமா இருக்கும். அப்ப இவங்களை பொறுத்தளவுக்கு வந்து தன் நலம் இல்லாம, சுயநலம்ங்கிற ஒண்ணு இல்லாம பொது நலத்துல அதிக ஈடுபடக்கூடிய ஒரு நபர்கள் அப்படின்னா இந்த தனுசு ராசி என்பவர்களை சொல்லலாம். அவங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த டிசம்பர் மாத பலனானது இது வரைக்குமே வந்து பாத்தீங்க அப்படின்னா மாத பலன் தொடர்ச்சியா பார்த்துக்கிட்டு வர்றோம். இந்த மாத பலன் பார்க்கறதுல வந்து நமக்கு நிறைய சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. அந்த சப்போர்ட் பண்றதுக்கு ரொம்ப ரொம்ப ஒரு நன்றி. இருந்தாலுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த மாத பலன்ல இந்த கடைசி மாதம், அதாவது 12வது மாதம், இந்த 12வது மாதம் அப்படிங்கிறது டிசம்பர் மாதத்துல உண்டான ஒரு விஷயங்கள், நல்ல விஷயங்கள் என்ன அப்படின்னா உங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா சனி பகவான் வக்ர நிவர்த்தி ஆயிட்டார். சூரியன் நீசத்துல இருந்தாரு, அவர் மாறிட்டார். செவ்வாய் மட்டும்தான் நீசத்துல இருக்காரு, குரு வக்ரத்துல இருக்காரு. உங்களுடைய ராசிநாதன் உங்களுக்கு 6ஆம் இடத்துல போய், 6 அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு அசுபஸ்தானத்தை குறிக்கும். அங்கே போய் வக்ரமாகிறது, ஒரு கெட்டு போற சூழ்நிலைங்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு நல்ல ஒரு விஷயம்னே சொல்லலாம். அப்ப அங்கிருந்து பார்க்கக்கூடிய பார்வை, அதாவது ரோண ரோகம் சத்ரு அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இந்த 6ஆம் இடம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா குருவாகப்பட்டவர் அங்கே இருந்து உங்களுடைய 10ஆம் இடமான தொழில் ஸ்தானத்தை பார்க்கிறாரு. உங்களுடைய 12ஆம் இடமான அயனம் சயனம் போகம்னு சொல்லக்கூடிய அந்த இடத்தை பார்க்கிறாரு. உங்களுடைய 2ஆம் இடமான வாக்குஸ்தானத்தையும் பார்க்கிறாரு. அப்ப இந்த மாதத்துல அவர் பார்க்கக்கூடிய பார்வைக்கு என்னவோ பலன் உண்டுதான். 10ஆம் இடத்தை பார்க்கையில எப்படி இருக்கும்? 10 அப்படிங்கிறது தொழில் ஸ்தானம். தொழில்ல என்னதான் முன்னேற்றங்கள், சம்பாத்தியம், வருமானங்களே வந்தாலும் அதை கையில வச்சுக்கிறதுக்கான ஒரு வழி வாய்ப்பு கம்மியா இருக்கும். அதுக்கு தகுந்த செலவுகளை இழுத்துக்கிட்டு போயிட்டு இருக்கும். ஏன்னா கேது இருக்காரு 10ல.
பிரம்மாண்டமா இருக்கக்கூடிய ஒரு விஷயத்த கூட வந்து பாத்தீங்க அப்படின்னா பிரம்மாண்டம் அப்படிங்கிறத சுருக்குறது அப்படிங்கிறது கேதுவுடைய வேலை. அப்ப கேது பகவான் என்ன பண்ணாலுமே என்ன பண்ணுவாரு, தொழில் சார்ந்த விஷயங்கள்ல வருமானம் வந்தாலுமே அந்த வருமானத்தை கையில பார்க்க முடியாத அளவுக்கு ஒரு நிலைக்கு கொண்டுகிட்டு போவார், தள்ளப்படும். அப்ப வந்து குருவாகப்பட்டவர் பார்க்கும் பொழுது கொஞ்சம் அது சுபமா மாறுறதுக்கு வாய்ப்பு உண்டு. சுபம் அப்படின்னா அசுப செலவுல போய் இது பண்ணாம ஒரு கடனா போகுது, திருப்பி அது வந்துடும். திருப்பி வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு சுப செலவா போகுது, அது நல்லது நடக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலைக்குனாலும் கொண்டு போறதுக்கான வாய்ப்பு உண்டு. ஆறாம் இடத்துல இருந்து பாக்குறதுங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு கடன் பெற்று லோன் வாங்கி அந்த மாதிரி ஒரு தொழில் தொடங்கி தொழில்ல முன்னேற்றம் ஏற்படுதுன்னா அந்த மாதிரி வாய்ப்புகள் உண்டாகும். அப்போ இதை பொறுத்தளவுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா 10 அப்படிங்கிறது தொழில் ஸ்தானமா இருந்தாலும் அது வந்து பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப ஒரு சிறப்பான விஷயம்னே சொல்லலாம். இருந்தாலும் 12ஆம் இடத்தையும் பார்க்குது. 12 அப்படிங்கிறது அயனம் சயனம் போகம். 12 அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா வெளியூர் வெளிநாடு இந்த மாதிரி போறதுக்கான வாய்ப்பு உண்டாகும். வேலையில ஒரு இடத்துல இருக்காங்க அப்படின்னா ஒரு வேலை பார்க்குறாங்க, கவர்மெண்ட் சார்ந்த வேலையோ தனியார் வேலையோ அவரவருடைய தகுதிக்கு தகுந்தாற்போல் ஒரு வேலை பார்க்குறாங்க அப்படின்னா அந்த வேலையில இருந்து ப்ரமோஷன் ஆகி அடுத்த இடத்துக்கு போறது, அதுல சம்பள உயர்வு அப்படிங்கிறவர், ஏன்னா குரு பாக்குறாருல்ல, அங்கே சம்பள உயர்வு அந்த ஒரு விஷயத்தையும் எதிர்பார்க்கலாம். அப்ப இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் எல்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நடக்கிறதுக்கான ஒரு வழி வாய்ப்புகள் உண்டாகும். 10 அப்படிங்கிறது தொழில் ஸ்தானத்தையும் பார்க்கறாரு, 12ஆம் இடத்தையும் பார்க்கறதுனால வேலை சம்பந்தமா, தொழில் சம்பந்தமா, சம்பாத்தியம் வருமானம் சம்பந்தமா இந்த மாதிரி வந்து வெளியூர் வெளிநாடு இந்த மாதிரி போற விஷயங்கள் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு அமைப்பை தர்றதுக்கான வாய்ப்பு உண்டு இந்த டிசம்பர் மாதத்துல. இதை விட ஒரு பெரிய விஷயம் என்னன்னா இரண்டாம் இடத்தை பார்க்கிறாரு. ரெண்டாம் இடத்த அதிபதி அவருக்கு ரெண்டுல போய் வந்து பாத்தீங்க அப்படின்னா கும்பராசியில வக்ர சூழ்நிலையில இருந்தார் ஒரு 3 மாச காலமா. இந்த வக்ர சூழ்நிலை எல்லாமே நிவர்த்தியாகி இன்னைக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா சனி பகவான் வந்து பாத்தீங்க அப்படின்னா அசுப கிரகம், நல்ல கிரகம் இல்லைன்னு வச்சுக்குவோம். இந்த நல்ல கிரகம் இல்லாதது இயல்புக்கு மாறான ஒரு வேலையத்தை அது செய்யும். அப்ப இயல்புக்கு மாறான ஒரு வேலையை செய்யல, ஆனா வக்ரம் பெறும்போது அது பிளஸ்ஸா மாறும். நமக்கு நஷ்டத்தையே ஒருத்தன் சந்திச்சுக்கிட்டே இருக்கான், கஷ்ட சூழ்நிலையே கொடுத்துக்கிட்டு இருக்கான் ஒருத்தன், அவன் கெட்டு போயிட்டான் அப்படின்னா எப்படி இருக்கும் நமக்கு? அப்ப நமக்கு அந்த பாதிப்பு இருக்காது அப்படிங்கிற ஒரு நல்ல இடத்துக்கு வந்துருவோம். அப்ப இதை பொறுத்தளவுக்கு 2 அப்படிங்கிறது தனஸ்தானம், தனம்னா பணம், வாக்குஸ்தானம், குடும்பஸ்தானம், அடிப்படை கல்வி ஸ்தானம், இந்த மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் உண்டு. குழந்தைகள்லாம் பாருங்க, குழந்தைகள் படிப்புல வந்து இது வரைக்கும் ஆர்வம் இல்லாம இருந்த குழந்தைகள் எல்லாம் கொஞ்சம் ஆர்வமா மாறும். அதுல படிப்புல நல்லபடியா மாறும். பாஸ் பண்ணிருங்க, மார்க் நல்லா வாங்குங்க, இந்த மாதிரி வரும்போது இந்த இரண்டாம் இடங்கிறது கணவன் மனைவி குடும்பஸ்தானம் இல்லையா? இந்த குடும்பஸ்தானங்கிறதுனால கணவன் மனைவி இருவருக்கும் உள்ள கருத்து வேறுபாடுகள் நீங்கி அவங்களுக்குள்ள சண்டை சச்சரவு இருந்தாலும் ஒரு சிலர்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு டைவர்ஸ் அளவுக்கெல்லாம் நிறைய போறாங்க. இன்னைக்கு அந்த ஒரு விஷயங்கள் அதிகரிக்குது. அந்த விஷயத்துல இருந்து மாறுபட்டு அதுல ஒரு ஒண்ணு சேர்றதுக்கான ஒரு வழி வாய்ப்புகள் கூட உண்டு இந்த மாதிரி விஷயங்கள். அப்ப இரண்டாம் அதிபதி வக்ரத்துல இருக்காரு, மூணுல போய் அந்த இரண்டாம் ஸ்தானத்தை வந்து பார்க்கும் பொழுது அந்த ஒரு தோஷமான இடத்தை கூட குருவினுடைய பார்வை படும் பொழுது ஒரு நல்ல மனிதர் அவர் பார்க்கிறாரு அப்படின்னா எப்படி இருக்கும்? அப்ப அதை பொறுத்தளவுக்கு நல்ல விஷயங்கள் நடக்கும். அதுதான் குடும்பஸ்தானம். அப்ப கணவன் மனைவி உறவுகள் இது ரொம்ப நல்லதா மாறும். அது இல்லாம திருமணம் சார்ந்த விஷயங்கள் கைகூடும், மறுமணம் சார்ந்த விஷயங்கள் கண்டிப்பாக கைகூடும். அது இல்லாம வந்து பாத்தீங்க அப்படின்னா தொழில் ஸ்தானம், வெளியூர், வெளிநாடு, குழந்தை பெரு முக்கியமா வந்து பாத்தீங்க அப்படின்னா குரு அப்படின்னாலே குழந்தை பெருன்னு அர்த்தம். அவர் ஆறாம் இடத்துல போய் வக்ரமாகக்கூடிய ஒரு விஷயம் நமக்கு ஒரு பிளஸ் பாயிண்ட். இதை பொறுத்தளவுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு கிரகம் வக்ரம் பெறதோ, நீசம் பெறதோ, திதி சூனியத்துக்குள்ள அகப்படுறதோ, அஸ்தமனம் ஆகிறதோ, இது லக்னம் லக்னாதிபதி, ராசி ராசிநாதன், இந்த மாதிரி எல்லாமே ஒரு நல்ல நிலைகள்ல இருந்தால், ஒரு அஸ்தமனம் ஆகாம வக்ரம் ஆகாம திதி சூன்யத்துல அகப்படாம இந்த மாதிரி சூழ்நிலை லக்னம் லக்னாதிபதி நல்லா இருந்து அந்த லக்னத்தை சுப கிரகங்களான சுக்கிரன், வளர்பிறை சந்திரன், குரு, புதன் இந்த மாதிரி சுப கிரகங்கள் பார்க்கும் பொழுது அவருடைய வாழ்க்கையில வந்து பாத்தீங்க அப்படின்னா அபரிமிதமான ஒரு முன்னேற்றத்தை சந்திப்பார். திடீர் யோகங்கள். இன்னைக்கு சூழ்நிலை, இன்னைக்கு கால சூழ்நிலை என்ன, இன்னைக்கு சூழ்நிலையை சுட்டி காட்டக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னா அது தசாபுத்தி. அப்ப அந்த தசாபுத்தி அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா எந்த சூழ்நிலைகள் எப்படி இருந்தாலும் தனி மனித ஜாதகத்தில் அவரவருடைய கர்ம வினையை பொறுத்தே 80% வேலை செய்யும். உங்களுக்கு நல்லது நடக்கிறது, கெட்டது நடக்கிறது எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு நல்ல விஷயத்தையும் சந்திக்கிறீங்க, கெட்ட விஷயத்தையும் எல்லாருமே சந்திக்கிறாங்க. அவங்களுக்கு நடக்கக்கூடிய அந்த நல்ல விஷயம் கெட்ட விஷயம் எல்லாமே அவரவர் உடைய கர்ம வினையை பொறுத்து. அதுதான் 80% வேலை செய்யும். மிச்சம் 20% நாம செய்யக்கூடிய ஒரு வேலை, செய்யக்கூடிய தொழிலா இருக்கட்டும், மற்ற விஷயங்களா இருக்கட்டும், நல்லதா இருக்கட்டும், கெட்டதா இருக்கட்டும், நாம செய்யக்கூடிய கர்ம வினையின் தொகுப்பு என்னவோ அதை வச்சுதான் மற்ற விஷயங்கள் நிற்கும். என்ன விதை போடுறோமோ அதுதான் விளைஞ்சு நிற்கும். நம்ம மனசுல எப்படிப்பட்ட எண்ணங்கள் உதிக்குதோ அதுக்கு தகுந்த வாழ்க்கை அமையும்.
அவர் எல்லாருக்கும் வந்து பாத்தீங்க அப்படின்னா நல்ல எண்ணங்கள் இருக்கும்னு சொல்ல முடியாது. எல்லாரும் கெட்ட எண்ணங்களே நினைப்பாங்க அப்படின்னு சொல்ல முடியாது. கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த 2024 அப்படிங்கிறது 60% மக்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா நல்ல நிலையில இருந்தாங்க அப்படிங்கிறத விட 40% பாதிக்கப்பட்டு இருந்தாங்கன்னு சொல்லலாம். அப்ப இந்த 40% மக்கள் பாதிக்கப்படுறாங்க அப்படின்னா அவரவருடைய கர்ம வினையை தானே தவிர அதுல வேற எதுவும் மாற்றம் சொல்ல முடியாது. அப்ப இதை பொறுத்தளவுக்கு ஒவ்வொரு ராசியும், அதாவது இந்த லக்னம் லக்னாதிபதி, ராசி ராசிநாதன் நல்லா இருந்து மற்ற கிரகங்கள் சுப கிரகங்கள் பார்க்கும் பொழுது அவருடைய வாழ்க்கையில வெற்றி வாய்ப்பு உண்டாகும். இதே அவருடைய லக்னம் லக்னாதிபதி பாதிக்கப்படுறாரு, ராசி ராசிநாதன் பாதிக்கப்படுறாரு, அதை அசுப கிரகம் பார்க்குது, நல்ல கிரகமோ இல்ல லக்னம் லக்னாதிபதி வக்ரம் நீசம் அஸ்தமனம் இந்த மாதிரி ஏதேனும் எதுக்குள்ள ஏதாவது அகப்படுறாரு, அப்ப அவர் நிலை என்ன ஆகும்? தசாபுத்தினாலும் ஒத்துழைப்பு பண்ணணும். அந்த தசாபுத்தி ஒத்துழைப்பும் இல்லை அப்படின்னா கோச்சாரங்கள்னாலும் ஒத்துழைப்பு பண்ணணும். இந்த கோச்சாரங்கள் ஒத்துழைப்பு இல்லை, தசாபுத்தி ஒத்துழைப்பு இல்லை, விதி ஜாதகமும் சரியா இல்லை, அப்ப என்ன ஆகும்? என் வாழ்க்கையில நான் கஷ்டம்தான் பட்டுக்கிட்டே இருக்கேன், நல்ல விஷயங்கிறதே நான் அனுபவிக்கல, அவர் சொல்லத்தான் செய்வாரு. அப்ப என்ன ஆகும்? அவரை பொறுத்தளவுக்கு ஒரு சில விஷயங்கள் வந்து கொஞ்சம் மாத்தலாம். ஒரு விதி ஜாதகம்ங்கிற ஒரு விஷயத்தை பார்த்து அதன் மூலியமா நடக்கும் பொழுது ஏதேனும் மாற்றங்கள் உண்டாகும். எனக்கு மாற்றமே இல்லை, எத்தனையோ ஜாதகம் பார்த்துட்டேன், என்னென்னமோ பார்த்துட்டேன், இதுல நல்லது நடக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்னா ஒரு சில விஷயங்கள் உங்களுக்கு என்ன குறைபாடு இருக்குங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு உண்டான விஷயங்கள் செஞ்சு காலையில ஒரு நாள் ஒரு விஷயங்கள் நல்ல விஷயங்களாகட்டும் கெட்ட விஷயமா இருக்கட்டும் எதையுமே கடைபிடிச்சு, இப்போ ஞாயிற்றுக்கிழமை இருக்கு அப்படின்னா ஞாயிற்றுக்கிழமை காலையில 6 to 7 இந்த மாதிரி வந்து சூரிய உதயம், அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 6 to 7க்குள்ள வருது அப்படின்னா ஒரு மணி நேரத்துக்கு சூரிய ஓரை, சந்திர ஓரை, செவ்வாய் ஓரை, சுக்கிர ஓரை, புதன் ஓரை இப்படி வருது அப்படின்னா எந்த ஓரையா இருந்தாலும் சுப ஓரைகள்லையோ சுப நாட்கள்லையோ ஒவ்வொரு விதமான செயல்களையும் அவங்க செய்யும் பொழுது வாழ்க்கையில எல்லா விதத்திலையும் ஒரு நல்ல விஷயங்கள் சந்திப்பாங்க. பிரம்ம முகூர்த்தத்துல எந்திரிங்க, பிரம்ம முகூர்த்தத்துல எந்திரிச்சு கடவுள் வழிபாடு, குளிச்சுட்டு சூரிய நமஸ்காரம் பண்ணுங்க, அமாவாசை பௌர்ணமி கடைபிடிங்க. இப்படியெல்லாம் ஒரு மனிதர் வந்து வாழ்க்கையில ஒவ்வொரு விஷயமும் கடைபிடிக்கும் பொழுது எந்த காரணத்தை கொண்டும் ஏதாவது ஒரு வகையில நல்வழி நடந்தே தீரும். அவர் எல்லா நாளும் கஷ்டப்பட்டாரு அப்படிங்கிறது சொல்ல முடியாது. நான் வாழ்க்கையில பிறந்ததுல இருந்தே கஷ்டம்தான், ஆரம்பத்திலேயே கஷ்டம்தான் பட்டேன், கடைசி வரைக்குமே என் வாழ்க்கை இப்படித்தான் ஓடுமா அப்படின்னா எல்லாருக்கும் அப்படி சொல்லிட முடியாது. ஒரு சிலர் ஆரம்ப காலம் முதல் அந்திமம் கடைசி காலம் வரைக்குமே கஷ்டப்பட்டு அவருடைய வாழ்க்கையே வாடகை வீடு இது பண்ணி வாடகை வீடு கூட இல்லாத சூழ்நிலையில கூட நிறைய பேர் போறாங்க. அது அவரவருடைய கர்ம வினை தான்.
அதை மாத்த யாராலையும் முடியாது. இந்த 60% பேர் நல்லா இருப்பாங்கன்னு சொல்றோம்ல, 60% பேர் வந்து பாத்தீங்க அப்படின்னா பெருசிய லெவல்ல ஜாதகம் பார்க்க மாட்டாங்க, ஒரு நம்பிக்கை இருக்காது, எல்லா வகையிலையும் அடிச்சு போய்கிட்டு இருப்பாங்க. அவங்க கிரகங்களும் நல்லா ஒத்துழைப்பு இருக்கும். ஒரு கிரகம் நமக்கு நல்லா இருக்கு அப்படின்னா அந்த கிரகத்தினுடைய கதிர்வீச்சுகள் நமக்கு முழுமையா கிடைக்கும் பொழுது எந்த விதமான குறைபாடும் இருக்காது. அப்ப ஓரைகளை நம்ம பயன்படுத்துன்னு நம்ம சொல்றோம் அப்படின்னா ஒரு நாளையில அந்த ஒரு மணி நேரத்துல அந்த கிரகத்தினுடைய கதிர்வீச்சுகள் முழுமையா கிடைக்கக்கூடிய ஒரு நேரம் தான் அந்த கிரகத்தினுடைய ஓரை. அப்ப இந்த மாதிரி நீங்கெல்லாம் பயன்படுத்தும் போது உங்க வாழ்க்கையில வெற்றி வாய்ப்புகள் படிப்படியா முன்னேற்றத்தை காண்கிறதுக்கான வழி வாய்ப்புகள் உண்டாகும். இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா முதல் நட்சத்திரம் மூல நட்சத்திரம். மூல நட்சத்திரம்ங்கிறது கேதுவுடைய நட்சத்திரம். அது குருவுடைய வீட்டுல இருக்கிறதுனால குருவும் கேதுவும் ஒன்னா இணைவு அப்படிங்கிறதுனால வந்து பாத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்க ஆன்மீக சிந்தனைகள் அதிகரிக்கும். ஆன்மீகத்துக்குள்ள இறங்குவாங்க, ஆன்மீகம் நல்லா நிறைய படிப்பாங்க. இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் எல்லாமே அவங்களுக்கு ஓரளவுக்கு மாற்றங்கள் இருக்கும். இந்த மூல நட்சத்திரம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா மன அழுத்தங்கள் கொஞ்சம் அதிகமா இருக்கும். எல்லாருக்கும் இருக்கிறத விட இந்த கேதுவுடைய நட்சத்திரக்காரர்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா மன அழுத்தங்கள், பொறுப்புகள் எல்லாமே அதிகமா இருக்கிற மாதிரி இருக்கும். அப்ப அவங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு வகையில ஒரு மன அழுத்தத்துக்கு உள்பட்டு என்ன பண்றது ஏது பண்றதுன்னு தெரியாத ஒரு புலம்பலுக்கு ஆளாவாங்க. அப்ப அவங்களுக்கு எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா நீங்க செய்யக்கூடிய விஷயங்கள் விநாயகர் வழிபாடு, ஆஞ்சநேயர் வழிபாடு, இதெல்லாம் ஒரு விதத்துல கடைபிடிக்கும் பொழுது உங்களுடைய மனம் மாறும், மன மாற்றங்கள் ஏற்படும். இதுதான் உங்களுடைய இந்த மூல நட்சத்திரத்துக்கு உண்டான ஒரு விஷயம். இன்னைக்கு குருவினுடைய பார்வை உங்களுக்கு 12க்கும் இருக்கு, 2க்கும் இருக்கு, 10ஆம் இடத்துக்கு இருக்கு. உங்களுக்கு இருக்கக்கூடிய 3ல வந்து பாத்தீங்க அப்படின்னா சனி பகவான் இருக்காரு. சனி பகவான் வந்து பாத்தீங்க அப்படின்னா சகோதர ஸ்தானத்துல சனி பகவான் இருக்காரு. முயற்சி ஸ்தானமும் கூட. அந்த முயற்சி அப்படிங்கிறத வந்து பாத்தீங்க அப்படின்னா தடை பண்ணுவார். சனி பகவானுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா நொண்டி, முடவன், மந்தன் இப்படியெல்லாம் ஒரு பெயர் இருக்கு. அந்த நொண்டித்தனம், முடவன் தனம், அந்த மந்தமான தனம் எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு வகையாக தம்பிச்சு போய் ஒரு வேலை செய்யணும்னு நினைக்கக்கூடிய வேலையை கொஞ்ச நேரம் கழிச்சு செய்வோம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை உருவாக்குவார். அப்போ ஒரு வேலைக்கு நம்ம போறோம் அப்படின்னா அந்த வேலையில ஒரு தடை தாமதத்தை ஏற்படுத்துவார், வருமானத்தை கட் பண்ணுவாரு, மன மாற்றத்தை ஏற்படுத்துவாரு. அதுதான் அவருடைய வேலை. அப்ப அவரை பொறுத்தளவுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா யாருக்கு நல்லவர், ஒரு கிரகம் சுபஸ்தானத்துல இருக்கக்கூடிய கிரகம் கெட்ட கிரகமா இருந்தாலும் நல்லதை செய்யும். நல்ல கிரகங்களோட சேர்ந்து இணையக்கூடிய, அதாவது ராகு கேது இருக்கு அப்படின்னா எந்த கிரகத்தோட இணைஞ்சாலும் அவங்களுடைய வேலையை பிடுங்கி செய்யறது இவங்க தான் செய்வாங்க.
ராகு கேதுக்குன்னு சொந்த வீடுகள் கிடையாது. ஆனா எந்த இடத்துக்கு அவங்க போறாங்களோ அந்த இடத்த வந்து அவருடைய வீடா சொந்தமா பயன்படுத்திக்கிறது அவருடைய வேலை. இந்த மூல நட்சத்திரத்துக்கு இந்த மாத பலனானது மிக மிக அருமையாக உள்ளது. அடுத்து பூராட நட்சத்திரம். பூராடம் அப்படிங்கிறது சுக்கிரனுடைய நட்சத்திரம். இந்த சுக்கிர பகவான் உங்களுடைய ராசியிலேயே இந்த மாதத்துல இருக்கிறதுனால இது வந்து ரொம்ப ஒரு பெரிய விஷயம். பாக்கியஸ்தானம் கூட. குருவும் சுக்கிரனும் இது இணையும் பொழுது, ஒரு பார்வையில இருக்கும் பொழுது, குருவுடைய வீட்டுக்கு சுக்கிரன் வந்தாலோ சுக்கிரனுடைய வீட்டுக்கு குரு வந்தாலோ அது வந்து பரிவர்த்தனையில ஆகுது. அப்ப இந்த பரிவர்த்தனையில உங்களுக்கு குரு தசை சுக்கிர புத்தியோ இல்ல சுக்கிர தசை குரு புத்தியோ இந்த மாதிரி உங்களுக்கு சுபஸ்தானத்துல இருந்து நடத்தும் போது திடீர் யோகங்கள், திடீர் அதிர்ஷ்டங்கள், வீடு கட்டுறது, வண்டி வாகனங்கள் வாங்குறது, திருமணம் ஆகுறது, குழந்தை பேர் உண்டாகிறது, இந்த மாதிரி விஷயங்களை நீங்க கண்டிப்பா அதை சந்திச்சிருவீங்க. சுக்கிரன் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு வாழ்க்கையில இல்லற வாழ்க்கையை கொடுக்கக்கூடியவர். அந்த இல்லறத்துக்கு ஈடாகி ஒரு குரு அப்படிங்கிறது குழந்தை வரத்தை கொடுக்கக்கூடியவர். அப்ப குழந்தை பேர் உண்டாகும், திருமணம் சார்ந்த விஷயங்கள் உண்டாகும், மறுமணம் சார்ந்த விஷயங்கள் உண்டாகும். வாழ்க்கையில சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய கிரகம் அப்படின்னா சுக்கிர பகவானே. அப்ப இந்த பூராட நட்சத்திரக்காரர்களுக்குமே வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த மாதம் மிக மிக அருமையாக உள்ளது. அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா உத்திராடம். உத்திராடம் என்பது சூரியனுடைய நட்சத்திரம். சூரிய பகவான் வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த 11வது மாசத்துல நீசத்துல இருந்தார். ஐப்பசி மாசத்துல, கார்த்திகை மாசத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா அவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா மாறிட்டார், விருச்சக ராசிக்கு வந்துட்டார். இந்த விருச்சக ராசியில வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுடைய ராசிநாதன் செவ்வாய் பகவான், அந்த விருச்சக ராசிநாதன் செவ்வாய் பகவான் அவர் 8ல வந்து உங்களுக்காக 8ல வந்து தனுசு ராசிக்காக 8ஆம் இடமான கடக ராசியில வந்து அவர் நீசம் பெறாரு. அப்ப 8ஆம் இடத்துல வந்து அவர் கெட்டு போறதுங்கிறது வந்து ஒரு பிளஸ் பாயிண்ட கூட குறிக்க வாய்ப்பு உண்டு. சூரியன் நல்லா இருக்கு. அடுத்து வந்து உங்களுக்கு 4ஆம் இடத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா ராகு பகவான் இருக்காரு. ராகு அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு நல்ல வேலையை செய்யக்கூடியவராக இருந்தாலும் அவர் வந்து 4 அப்படிங்கிறது வீடு, மனை, வண்டி, வாகனம், தாயினுடைய உடல்ல ஏதேனும் குறைபாடுகளை சந்திக்க வைப்பாரு. ஏன்னா இந்த 4ஆம் இடத்துக்கு விரயச்சனி ஓடிக்கிட்டு இருக்குல்ல, அதனால ஒரு சில விஷயங்கள் கவனமாக செயல்படுவது உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றத்தை உருவாக்கும். இந்த உத்திராட நட்சத்திரத்துக்கும் சிவனுடைய வழிபாடு நீங்க செய்யும் பொழுது ஓரளவுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு சில விஷயங்களை தவிர்க்கலாம். அந்த விஷயத்துகளை தொடர்ந்து கடைபிடிங்க. நன்றி, வணக்கம்.